காலசர்ப்ப தோஷங்கிறது ராகு கேதுக்குள்ள கிரகங்கள் லாக் ஆகுது. நாகதோஷங்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி 1, 2, 4, 7, 8, 12 இடங்கள்ல ராகு கேதுகள் இருக்கதான் நாகதோஷம் அப்படிங்கிறது.
இந்த ராகு கேது தசை புத்தி இதெல்லாம் என்னங்க சார்?
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ராகு திசை வாரவங்களுக்கு கேது திசை வாரதில்லை வாழ்நாளில், கேது திசை வாரவங்களுக்கு ராகு திசை வாரதில்லை. மேக்சிமம் சிலருக்கு அப்படி அமைஞ்சிரும். ஆனால் ராகு புத்தியோ கேது புத்தியோ எல்லாருக்குமே அது கண்டிப்பாக ஒவ்வொரு திசையிலையும் அது வரும். ஜாதகத்தில் அது பாவ கிரகங்கள் சூழப்பட்டு அல்லது பாவ கிரகங்களோட இணைஞ்சிருக்கிறது அல்லது பாவ கிரகங்கள் பார்த்து இருந்தால் அந்த ராகு கேதுக்களோட கெடு பலன்கள் அதிகமாகுது. ஸோ அப்போ ஒவ்வொரு திசையிலையும் ராகு புத்தி கேது புத்தி காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வாரதுக்கு முன்னாடியே எப்பயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். ராகுங்கிறது கொடுத்து கெடுப்பார். ராகு வாய், வாய்னா வந்து அகலமாக இருக்கிறது. கேதுங்கிறது வந்து ஆசன வாய், அது சுருக்கி விட்டுரும். ராகுனா வந்து பிரம்மாண்டத்தை காட்டி ஏமாத்தும். கேதுங்கிறது சுத்தமாக நம்மளை காலி பண்ணிடும். ஸோ அந்த ராகு கேதுக்கள் உங்கள் வாழ்க்கையில் திசையோ புத்திகளாக வரும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று.